திருப்பூர் மாநகர போக்குவரத்து காவல்துறை தெற்கு சரக போக்குவரத்து காவல் நிலையம் மற்றும் சென்னை கூத்துப்பட்டறை இணைந்து சாலை விதிகளை கடைபிடிக்காமல் செல்வதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் விழிப்புணர்வு நாடகம் அரங்கேற்றப்பட்டது. திருப்பூர் மாநகராட்சி சந்திப்பு அருகே நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நாடகத்தில் செல்போன் பேசிக்கொண்டே செல்வதால் ஏற்படும் பாதிப்புகள், போக்குவரத்து காவல்துறையினர் சாலை விதிகளை பின்பற்றாமல் செல்வதால் விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்பு மற்றும் உடலில் காயங்கள் ஏற்படுவது போன்று தத்ரூபமாக நடித்து காட்டப்பட்டது. சாலை விபத்துகளில் சிக்கி ஒருவர் உயிரிழப்பதன் காரணமாக ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிக்கப்படுவது குறித்தும் நாடகம் அரங்கேற்றப்பட்டது. மேலும் சாலை விபத்துகளால் மனநிலை பாதிக்கப்பட்ட நபர் போல வேடமணிந்து ஒருவர் ஹெல்மெட் அணிவது குறித்தும், கார்களில் சீட் பெல்ட் அணிய வேண்டும், செல்போன் பேசிக்கொண்டே வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் விபத்து குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். உடுமலை அடுத்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் திருமூர்த்தி அணை கட்டப்பட்டுள்ளது. அணைக்கு ஏற்படுகின்ற நீர்வரத்தை பொறுத்து சுழற்சி முறையில் பி ஏ பி பாசன திட்டத்தின் கீழ் மூணு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலங்கள் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் பாசன வசதி பெற்று வருகிறது. இந்த சூழலில் காங்கேயம் தாலுகா உத்தமபாளையம் கிராமத்தில் உள்ள வட்டமலைக்கரை ஓடை நீர்த்தேக்கத்திற்கு குடிநீர் தேவைக்கு தண்ணீர் திறந்து விடுமாறு பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். அதன் பேரில் அதிகாரிகள் கருத்திருந்து தயாரித்து அரசுக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் பரம்பிக்குளம் பிரதான கால்வாய் சரகம் எண்பத்தி ஆறாவது கிலோமீட்டரில் உள்ள கள்ளிப்பாளையம் நீர் வெளிப்போக்கி வழியாக வட்டமலைக்கரை ஓடை நீர்த்தேக்கத்திற்கு கடந்த பதினொன்னாம் தேதி முதல் பொதுமக்கள் மற்றும் கால்நடைகள் குடிநீர் தேவைக்காக நீர் இருப்பு மற்றும் நீர் வரத்தை பொறுத்து பத்து நாட்களுக்கு தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திருப்பூர் மாவட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடும் நிகழ்வானது திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள அரங்கில் நடைபெற்றது. மாவட்ட தேர்தல் அதிகாரியான மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் தலைமை தாங்கி இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார். இந்நிகழ்வில் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர், கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள எட்டு சட்டமன்ற தொகுதிகளிலும் இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் வாக்காளர் என்ற அடிப்படையில் ஆண் வாக்காளர்கள் பதினோரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பேரும், பெண் வாக்காளர்கள் பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு பேரும், மூன்றாம் பாலினத்தவர்கள் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் என மொத்தம் இருபத்தி நான்கு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி அறுநூத்தி எட்டு பேர் உள்ளனர். அதன்படி திருப்பூர் மாவட்டத்தில் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு பேர் உள்ளது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மத்திய பஸ் நிலையம் எதிரே உள்ள கால்நடை மருத்துவமனை வளாகத்தில் கால்நடை பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி அளவில் லாபகரமான செம்மறி ஆடு மற்றும் வெள்ளாடு வளர்ப்பு பயிற்சி குறித்து வகுப்பும் நடைபெற உள்ளது. முப்பத்தி ஒன்னாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு நாட்டுக்கோழி வளர்ப்பு பயிற்சி நடைபெற உள்ளது. இந்த பயிற்சி வகுப்பில் சேர விருப்பமுள்ள விவசாயிகள் ரூபாய் ஐநூறு செலுத்தி பயிற்சி பெறலாம். ஒவ்வொரு பயிற்சியிலும் முப்பது பேர் சேர்ந்து கொள்ளப்படுவார்கள். விருப்பமுள்ள விவசாயிகள் அலுவலக நாட்களில் காலை பத்து மணி முதல் ஐந்து மணி வரை சைபர் நான்கு இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து இரண்டு நான்கு என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யலாம். இந்த பயிற்சியில் தேர்வு செய்யப்படும் முப்பது பேருக்கும் நோட்டு புத்தகம், மதிய உணவு, வெள்ளாடு வளர்ப்பு, நாட்டுக்கோழி வளர்ப்பு புத்தகம், சான்றிதழ்கள் வழங்கப்படும். விவசாயிகள் தாங்கள் சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் ஜனவரி பதினைந்தாம் தேதி நாடெங்கிலும் உள்ள தமிழர்கள் பொங்கல் திருவிழாவை வெகு விமர்சையாக கொண்டாட உள்ள நிலையில் திருப்பூர் மாநகர காவல்துறையின் சார்பில் போலீஸ் மற்றும் பொதுமக்கள் நல்லுறவை மேம்படுத்தும் விதமாக விளையாட்டுப் போட்டிகள் திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. இதில் ஆண்களுக்கான கபடி, கிரிக்கெட், வாலிபால், ஷட்டில்கார்க் மற்றும் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் என பல போட்டிகள் நடைபெற்றது. இதேபோல பெண்களுக்கும் கபடி போட்டிகளும் ஓட்டப்பந்த போட்டிகளும் நடைபெற்றது. இதில் வெற்றி பெறும் அணிகளுக்கு பொங்கல் விழா அன்று காவல்துறையின் சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டது. போலீஸ் மற்றும் பொதுமக்கள் நல்லுறவை மேம்படுத்தும் விதமாக நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் காவல்துறையைச் சேர்ந்த ஆண்களும் பெண்களும், அதேபோல் பொதுமக்களில் ஆண்களும் பெண்களும் என ஏராளமானோர் ஆர்வமாக விளையாடி தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர்.